அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். கருவெளி அனைத்தும் கதிர் ஒளி விளங்கிட உருவெளி நடுவே ஒளிர் தரு விளக்கே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். உயிர் வெளி முழுவதும் அருள் பிரகாசமாகிய ஒளி தோன்றி விளங்க இந்த உடம்பின் நடுவெளி சிற்சபை நடுவே ஒளி தருகின்ற விளக்கே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். கடுவெளி அனைத்தும் கதிர் ஒளி விளங்கிட உருவெளி நடுவே ஒளி தரும் விளக்கே என்ற அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி மூணு ஆயிரத்தி ஐநூற்றி நாலு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இருண்ட பெரும் காட்டிலே ஒரு விளக்கு ஏற்றி வைத்தால் அவ்விளக்கு சூழ சிறிது தூரத்துக்குள் வெளிச்சம் இருக்கும். அதே போல அகண்ட வெளியிலே ஞாயிறு ஒளி விட்டு இயங்குகின்ற போது ஒரு குறிப்பிட்ட எல்லை வரை தான் ஒளி விளங்கி கொண்டிருக்கும். அதற்கு புற சூழலெல்லாம் இருண்டேதான் இருக்கும். இதனால் இப்பெரு வெளி உலகை மா இருள் நாளம் என்கின்றனர். இங்கே இதுவே கருவெளி என்று குறிக்கப்பட்டு உள்ளது. இக்கருவெளி மிகப்பெரிய வெளியாக இயங்குகின்றது இருக்கின்றது. இப்பெருவெளியிலே எண்ணற்ற சூரிய கோளங்கள் ஒளிவிட்டு கொண்டு உள்ளன. அப்படி இருந்தும் கூட ஒரு ஞாயிறுதான் ஒரு குறிப்பிட்ட பகுதி பிரபஞ்சத்தில் விளங்குகின்றது.
மற்ற ஞாயிற்று கோளங்கள் வெகு தொலைவில் இருத்தலின் மிக சிறிய விண்மீன்களாக விளங்குகின்றதாம். எனவே ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு சூரியனாக பிரகாசித்து கொண்டு இருப்பது மெய்யாகும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பகுதி பிரபஞ்சத்திற்கு உரியதாய் ஒளிர்கின்றது. ஆதலின் அப்பகுதி பிரபஞ்சத்தில் உள்ளவருக்கு அந்த ஒன்று மட்டும் சூரியனையும் பிற ஜோதி கோள்களெல்லாம் மின் கணங்களாகவும் தோன்றும். இப்படி கோடிக்கணக்கான ஜோதி கோலங்கள் விளங்கிட செய்கின்றது எது? ஆன்ம வெளியில் நடுவில் நடுவிலே அருள் ஒளி விளக்க விளக்காகவும் என்றும் மிளிர்த்து கொண்டு இருக்கின்ற அருட்பெரும் ஜோதி தீபமே யாவற்றுக்கும் ஆதார காரணமாய் அகநின்று அது அதுவாய் தோற்றம் செய்து கொண்டு விளங்குகின்றதாம். ஆகவே இந்த அருள் விளக்கே தன் அருட்பேராற்றலால் அனந்தகோடி சூரியனாய் வான் பெரு வெளியிலே ஆங்காங்கே விளங்கி கொண்டு இருத்தல் உண்மையாகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். கடுவெளி அனைத்தும் கதிர் ஒளி விளங்கிட உருவெளி நடுவே ஒளி தரு விளக்கே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அகவல் வரி பாடல் நம்முடைய உயிர் வெளி முழுவதும் அருள் பிரகாசமாக ஒளி தோன்றி விளங்க இந்த உடம்பின் நடுவே நடுவே ஒளி தருகின்ற விளக்கே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான அகவல் வரி பாடலுக்கு பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அருமையான கருத்து. சாமி சரவணானந்தா அவர்கள் இருண்ட காட்டிலே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்தால் அந்த இருண்ட காடு வெளிச்சமாய் கொஞ்ச தொலைவு வரையும் தெரியும். அதே போல இந்த பிரபஞ்சம் என்னும் தோற்றத்திலே கோடிக்கணக்கான நட்சத்திர கூட்டங்களுக்கு நடுவே சூரியன் ஞாயிறு என்று சொல்லக்கூடிய அது பிரகாசமாக பிரகாசித்து கொண்டிருக்கிறது. அதைவிட எத்தனையோ கோடிக்கணக்கான கோள்கள் இருக்கு. அந்த கோள்களை எல்லாம் கடந்து செல்லுகிற போது உண்மையான அருட்பெரும் ஜோதியான அந்த வெட்டவெளி இருட்டு, கும்மிருட்டு. அப்போ இருட்டிலிருந்து தான் இந்த பிரபஞ்சம் தன்னிழுக்க சூழ்ந்தெழுத்தலின் காரணமாக இந்த விண்கூட்டங்களையும் பஞ்சபூதங்களையும் உருவாக்கி ஓரறிவு முதல் ஆறறிவு வரை மனிதனை படைத்திருக்கிறது. மனிதன் தன் வந்த வேலையை விட்டுவிட்டு சொந்த வேலையை கவனித்து கொண்டான். அப்போ உண்மையான அகநோக்கு பயிற்சி செய்யணும். அப்போ அந்த அகநோக்கு பயிற்சி செய்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? மூச்சை கவனி, பேச்சை குறை. ஆகவே நமக்குள்ளா இருக்கக்கூடிய ஜீவனாக இருக்கக்கூடிய அந்த உள் மூச்சை நாம் கவனித்து கொண்டு கதாகதம் செய்து கதியெடுத்து அந்த ஏக இறைவனோடு பிரபஞ்ச நடுவிலே இருக்கக்கூடிய அந்த சிற்சபை பொற்சபைன்னு வள்ளல் பெருமான் சொல்வதை இதை கடந்து போய் நம்ம புருவ மத்தியிலே கடந்து அதற்கு மேலாக கடந்து உச்சந்தலையிலே இருக்கக்கூடிய ஆயிரம் தாமரைகளுக்கு ஒத்ததான இதழ் போல விரிந்து இருக்கக்கூடிய சிரசருதார் சிரசு சிரசு அப்போ அதை துரியம் என்று சொல்வார்கள். இதையெல்லாம் கடந்து துரிய அதீதம் துரியாதீதமாய் மாறக்கூடிய நிலைதான் மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய உண்மையான நிலை. அப்போ அகநிலையை உணர்ந்து கொண்டு அகத்தோடு ஒன்றி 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 உயிர்கலப்பு பெற்று மரணமில்லா பெருவாழ்வை வாழ முடியும். அருட்பெரும் ஜோதியினுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும். ஆகவே இது உண்மை, இது சத்தியம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்றார். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற உயர்ந்த நோக்கோடு வள்ளல் பெருமான் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான அகவல் வரியை உணர்ந்து கொண்டு தெளிந்து கொண்டு மகிழ்வோடு அந்த அகநோக்கு பயிற்சிக்கு செல்ல வேண்டிய நிலையை நாம் ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.